ஓம் நம சிவாய.
வணக்கம், நான் உங்கள் அன்பான Scientific Vedic Astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு 2025 ஜூன் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது, 2025 ஜூன் பிறக்கும் பொழுதே பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் பிறக்கும் பொழுதே முப்பெரும் பெயர்ச்சிகள் நடந்துவிட்டது. அதாவது சனி பெயர்ச்சி 2025 மார்ச் 28ஆம் தேதி, மே 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி, மே 19ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி முடிந்து ஜூன் மாதம் பிறக்குது. இத்தகைய பெயர்ச்சிகள் வந்து மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, 7.5 நாட் சனி முழுசாக முடிந்த ஒரு ராசியாக சனி மகர ராசி வருகிறார். அதே சமயத்தில் குரு இதுவரை 5ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்த்திருந்த குரு 6ஆம் இடத்துக்கு போய் 12ஆம் வீட்டையே பார்க்கும் பொழுது சில மாற்றங்களை வாழ்க்கையில சில குடுக்கல் வாங்கல் மாற்றங்கள், பொருளாதார மாற்றங்கள், இடம் வசிக்கும் இடம் வேலைக்காக மாறுவது, இது மாதிரி பல மாற்றங்கள் நிறைந்த ஒரு பயிற்சியாக குரு பயிற்சி காட்டுகிறது மகர ராசிக்கு. அதே சமயத்தில் ராகு கேது பயிற்சியும் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு 2ஆம் இடத்துக்கும், அதே சமயத்தில் 9ஆம் இடத்துல இருந்த ராகு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துக்கும் மாறுறார். இது பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஃபினான்ஷியல் விஷயங்கள், குடும்ப விஷயத்தில் சில மாற்றத்தையும் சில ஒரு குரோத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ இதுதான் வந்து கோச்சார் அமைப்பு ஆண்டு கிரகங்கள் பொறுத்த வரைக்கும். அதே வந்து மாத கிரகங்கள் போகும்பொழுது புதன் நன்றாக இருக்கிறது. அதாவது ரிஷபத்தில் இருக்கிற புதன் வந்து மாதத்தின் ரெண்டாவது வாரத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு போகிறார். 6ஆம் இடத்துல வலு பெறுகிறார். ஸோ 6ஆம் இடம் மிகவும் வலு பெறுகிறது குருவின் சஞ்சாரம் மூலமாகவும், புதன் 6ஆம் இடத்துல வலுக்கிறனாலையும், சூரியனும் பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதிக்கு மேலே 6ஆம் இடத்துக்கு போகிறார். ஸோ 6ஆம் இடம்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறரோட money, share market, stock market, கடன், ஒரு அபிவிருத்திக்காக ஒரு கடன் வாங்குவது, ஒரு அடுத்தவங்களோட பணம் கூட்டு முயற்சிகளால் செய்வது, கொஞ்சம் வெளிநாடு போவது, ஒரு இடமை விற்று இன்னொரு இடம் வாங்குவது, அடுத்தவங்களுடைய ஒரு பொருளை ஈட்டி ஒரு புரோக்கரேஜ் மூலமாக சம்பாதிப்பது, அது மாதிரி சில பண விஷயங்களுக்கு நல்ல ஒரு விஷயம். இதுவரை கடந்த ஒரு வருடமாக ஒரு பண நிதி புழக்காட்டம் அவ்வளோ சரி இல்லை அப்படின்னா அது உடனே கிடைக்கக்கூடிய அமைப்பு. அது மூலமாக சில அபிவிருத்திகளும் சில வாழ்க்கை கம்ஃபோர்ட்டுகளும் டெவலப்மெண்ட்டும் செய்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கட்டாயம் ஜூன் மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. சில இதெல்லாம் நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்கலாம். வண்டியை அபிவிருத்தி பண்ணிக்கணும், ஒரு சின்ன வண்டி கொடுத்து பெரிய வண்டி வாங்கணும், ஒரு வீட்டை வந்து கொஞ்சம் அழகுபடுத்தணும், வீட்டை வசதிப்படுத்திக்கணும், அல்லது சில உங்களுடைய வியாபாரத்தை கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவதற்காக ஒரு டாப் அப் லோன் வாங்கணும், அல்லது சில நகை கடன் வைக்கணும், அடுத்தவங்க கிட்ட இருந்து ஒரு கைமாத்தா வாங்கணும், அல்லது பேங்க்கில் கேட்குறோம், அல்லது ஷேரில் இருக்கக்கூடிய ஷேர்ஸை விற்று அதை கொஞ்சம் காசாக்குறோம். அது மாதிரி பண விஷயத்துக்கு ஒரு குறைவில்லாத ஒரு அமைப்பு இருக்கும். அதை நீங்கள் சம்பாரித்த பணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அது ஒரு தற்காலிகமான ஒரு சப்போர்ட்டான பணம், அதை வைத்து நீங்கள் டெவலப் ஆகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு கட்டாயம் மகர ராசிக்காரருக்கு உண்டு.
அதே சமயத்தில் புதனின் சஞ்சாரமும் நன்றாக இருக்குது. சுக்கிரனின் சஞ்சாரமும் பார்த்தீங்கன்னா ராஜோகாதிபதி நன்றாக 4ஆம் இடத்துல இருந்து தொழிலுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் மாதத்தின் இறுதியில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துக்கு போகிறதும் தவறில்லை. செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்தே ராசியை பார்க்குது. இந்த பங்குதாரர்கள் நண்பர்கள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கோபதாபங்கள் கருத்து வேறுபாடுகள்லாம் வரக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. கொஞ்சம் அந்த விஷயம் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பொதுவாக பார்க்கும் பொழுது குரு, புதன், சூரியன் எல்லாமே 6ஆம் இடத்துக்கு வந்து 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறப்போ பார்த்தீங்கன்னா வெளிநாடு எதிர்பார்க்கக்கூடியவங்க, விசா கிடைக்கிறவங்க கிடைக்கணும். கடந்த 6 மாசமா இல்லாதவங்களுக்கு கிடைச்சி போகிறது. எஜுகேஷன் போய் படிக்கணும், வெளிமாநிலம் வெளிநாட்டில் படிக்கணுங்கிறவங்களுக்கு டக்குன்னு வந்து அதுக்கு வேணுங்கிற பண வசதியும் பண உதவியும் விசா அது மாதிரி அட்மிஷன் அது மாதிரி விஷயங்களும் நடந்தேறக்கூடிய உங்களுக்கு வந்து அது நல்லபடியாக அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் உடல் நலத்தில் சீனியர் சிட்டிசன் உடல் நல கோளாறு இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இதுவரை நமக்கு வந்து ஒரு மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் இருக்கிறது, அதை நெக்ஸ்ட் லெவலாக போய் டெவலப் ஆகக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ மகர ராசிக்காரருக்கு அதிகமான மாற்றங்கள் நிறைந்த ஒரு மாதமாக ஜூன் 2025 கட்டாயம் உண்டு. ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்குது, மாத கிரகத்தின் அமைப்பும் மாறுதலை குறிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு வேலை விஷயமாகவும் படிப்பு விஷயமாகவும் வாழ்க்கையை வசதி விஷயத்துக்காகவும் சில மாற்றங்களை படிப்படியாக இதுவரை நீங்கள் கடந்த 6 மாதமாக பெருசாக பிளான் பண்ணினாலும் டக்குன்னு சில ஓப்பனிங்ஸ் கொடுத்து சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கையில் வந்து டக்குன்னு நடந்து முடிஞ்சு வச்சதுங்கிற மாதிரி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஜூன் மாதம் 2025 வந்து மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. இது பொதுவான பலன்களே தவிர இது வந்து உங்களுடைய தசாபுக்திகள் எப்படி போய்கொண்டு இருக்குது, உங்களோட ஜென்ம ஜாதகத்தில் லக்னம் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்னத்துக்கு தகுந்த தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறதா, ராஜோக தசைகளா அல்லது சுமாரான தசைகளா, அந்த தசநாதன் கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறார், அது மாதிரி அமைப்பெல்லாம் வைத்து தான் நம்ம ஒன்றுமே துல்லியமான அடுத்த 3 மாதங்கள் எப்படி இருக்க போகுது, அடுத்த 6 மாதங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிற துல்லியமான பலன்கள்லாம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போகும் பட்சத்தில் நான் சொன்ன இந்த மகர ராசியோட கோச்சார பலன்கள் இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்களாகவும், தசாபுக்திகள் ஒரு சுமாரான அமைப்பில் போகும்பொழுது நான் சொன்ன இந்த கோச்சார அமைப்பாகிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, அதே சமயத்தில் இந்த மாதகத்தின் பயிற்சிகள் விஷயங்கள் கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் ஒன்று சேர பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய டைரக்ஷன் என்ன, மாறுதல் என்ன, ஒரு ஷார்ட் டேர்ம் ரிசல்ட்ஸ் என்ன, லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் என்னங்கிறது துல்லியமாக நான் எடுக்க முடியுங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது பொதுவான ஒரு பலன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பயிற்சி வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே முடிந்துதான் ஜூன் மாதம் பிறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து விட்டது. அதே ஒரு பெரிய ரிலீஃபு 2 மாதமாக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு வந்து இதுவரை 4ஆம் இடத்துல இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். ஸோ சனியின் தாக்கம் குறைந்து விட்டது, முடிந்து விட்டது. குருவின் தாக்கம் ஆரம்பமாகிவிட்டது. ஸோ இது எல்லாமே ஒரு குதூகலமான ஒரு அமைப்பும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கும்பராசிக்கு கட்டாயம் கொடுக்குதுங்க. இதில் ஒரு என்ன அமைப்புனா, ராகு ராசிக்குள்ளே வரார், கேது 7ஆம் இடத்துல வந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படின்னா அடுத்த கட்ட விஷயங்களுக்கு நீ கொஞ்சம் இன்வால்வ் ஆவீங்க. யாரோட பார்ட்னர் பண்ணலாம், என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்தது என்ன இறங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக ஒரு ஓய்வான அமைப்பு கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. சில குழப்பங்களையும் சில உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு ராசிக்குள்ளேயே வருவது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன பண்ணலாங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சில சாதகமற்ற சில விஷயங்கள் முடிந்து சாதகமான சில விஷயங்களை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணம் தொடரப்போகுதுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதில் இந்த ஆண்டு கிரக பயிற்சி அருமையான அமைப்பு கொடுக்குது. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்தீங்கன்னா புதன் பார்த்தீங்கன்னா ரிஷபத்திலேயே 4ஆம் இடத்துலையே வந்து ஒரு வாரம் இருந்து அதுக்கப்புறம் மிதுனத்தில் போய் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். குரு சூரியனோட சேருகிறார். இந்த குரு சூரியன் புதன் சேருவது அற்புதமான ஒரு யோகம். இப்போ 5ஆம் இடங்கிற ஒரு லட்சுமி ஸ்தானத்தில் ஆகி குரு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது அருமையான ஒரு லக்கியான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் வரப்போகிறது. திருமண விஷயத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, வேலையில தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், தொழில ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கிற அமைப்பு, இது எல்லாமே கைரேகக்கூடிய நல்லாமே ஒரு பாசிட்டிவாக வரக்கூடிய அற்புதமான மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு 2025 ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் செவ்வாய் முதல் வாரமே பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ஒரு வேலை விஷயம், ஒரு பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அது வந்து வருங்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருகிறதுங்க. ஸோ புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், சூரியனோட பெயர்ச்சி எல்லாமே ஓரளவுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, அந்த குருவின் பார்வை, சனியின் தாக்கங்கள் குறைவது, இது எல்லாமே மனம் உற்சாகப்படுவது, எண்ணங்கள் தெளிவாகிறது. அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்தை கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கட்டாயம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு எப்போ வந்து ஏழரை நாட் சனியில் ஜென்ம சனி முடியுதோ அதே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் முடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயர் படிப்பு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய, ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த ஜென்மசனி முடிந்து குரு பார்வை பெறுவது. அதில் புதனே பாருங்க, முதல் இரண்டாவது வாரத்திலிருந்தே, அதாவது 6 ஜூன் 2025லேருந்தே ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று திருக்பலம் பெற்று ஐந்தாம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ நல்லாவே வந்து ஒரு லக்கில் சில விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அருமையாக அமைவது, அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஜூன் 2025 கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. இது வந்து ஒரு 12 மாதங்கள் எடுக்கும் பொழுது இது மாதிரி ஒரு சில மாதங்கள் தான் இது மாதிரி அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் இதோட விஷயத்தை கொஞ்சம் கடுமையாக உழைத்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசனை பண்ணி இதனால் பலன் பெறணும், இதனால் சில விஷயங்கள் சாதிச்சுக்கணும், சில கிளாரிட்டி, சில சொல்யூஷனை கொண்டு வந்துக்கணும், சில ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கு வேணுங்கிற அற்புதமான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்குதுங்கிறனால நீங்கள் இதில் வந்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராகு ஏழாம் இடத்துல, கேது ஏழாம் இடத்துல ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது அது குரு பார்வை பெறும் பொழுது வெளிநாடு விஷயங்கள், அந்நியர் விஷயங்கள், இப்போது லேட்டஸ்டான டெக்னாலஜியில் வரக்கூடிய விஷயங்கள், மீடியா, அது மாதிரி ஒரு புதிய விஷயத்தில் போய் நம்ம போய் கால் ஊனி அதில் படிப்படியாக நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், சோஷியல் மீடியா மூலமாக ஜெயிக்கிறது. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு வெளி மாநிலம் போய் ட்ரை பண்ணுறவங்க, போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறது. அது குறிப்பாக ராகு திசை நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ எப்போ வந்து குரு வந்து 11ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறாரோ லாபங்கள் கிடைக்கக்கூடியது. குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ரொம்ப நாளாக தள்ளி போகிறதுக்கெல்லாம் டக்குன்னு குழந்தை கல்யாணம் நடக்கிறது, காதல் கை கூடுறது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா சில சட்ட சிக்கல்கள், சில உடல் உபாதைகள், சில பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகளால் நம்ம வந்து பிரித்து கொடுக்க முடியல, நம்மளுடைய பாக சாசனங்கள் செய்ய முடியலைங்கிறதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு முடியுது. இதெல்லாமே அருமையாக கடந்த 2.5 வருடமாக ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை, எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுத்து பெரிய பிரச்சனையாக போய் முடியுங்கிறதுலாம் சின்ன ஒரு பிரச்சனையாக ஓடே வராமல் அருமையான ஒரு சொல்யூஷனாக, அருமையான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஒரு அமைப்பாக மாறி பயந்துட்டு இருந்த எந்த விஷயமும் நடக்காமல் ஓரளவுக்கு சாதகமாக முடிந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வேணுங்கிற காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்தியில் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அந்த தசைகள்லாம் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அது ராஜயோக தசைகளா சுமாரான தசைகளா, ஒரு அருமையான தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன் இன்னும் அதிகமாகவும், கொஞ்சம் சாதகமற்ற பல தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன சில சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்குங்கிறது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி போக போகுது, அடுத்த 3 மாதங்கள் அடுத்த ஒரு வருடங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எப்படி காட்டுது கர்மா, சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உள்ளது உள்ளவாறு தெரிஞ்சு எதையுமே மிகைப்படுத்தாமல் கர்மா எப்படி செயல்படுங்கிறத உண்மையாக கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் கும்பராசிக்கு ஜூன் மாதம் 2025 தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எதையுமே மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ஜூன் 2025 மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, குரு, ராகு கேதுவோட பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஆல்ரெடி முடிந்துதான் ஜூன் மாதமே பிறக்குதுங்கிறது நமக்கு தெரியும். இப்போ மார்ச் 29ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சி பார்த்திங்கன்னா மீனராசிக்கு ஜென்ம சனி கொடுத்து விட்டது. ராசிக்குள்ள சனி வந்து சில மாற்றங்களை ஜாதகரை, மீனராசி ஜாதகர்களை வந்து சில வாழ்க்கை மாற்றங்களையும் சில உத்வேகத்துடன் சில வேலைகளை செய்து சில மாறுபாடான பலன்களையும் அனுபவித்து கடும் உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு மாறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக மீனராசிக்கு வருது. அதே மாதிரி ராகு கேது பயிற்சி பார்த்திங்கன்னா ராகு 12ஆம் இடத்துக்கும் கேது 6ஆம் இடத்துக்கும் மாறுவது மிகவும் நல்லது. ஏன்னா ராகுவும் பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே இருந்து சனி ஜென்ம சனி நடக்கும் பொழுது ராசிக்காரர்கள் மிகவும் துவண்டு போய்விடுவார்கள். எடுக்கக்கூடிய முடிவுகளில் வந்து கிளாரிட்டி இருக்காது, மிஸ் ஆகிடும். இப்போ ராகு பயிற்சி ஆய் சனி பயிற்சி வரும்பொழுது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல பலன். ஸோ மெயினாக இந்த மார்ச் முடிந்து ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா 45 நாட்கள் ராகுவும் சனியும் ராசிக்குள்ளிருந்து சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பிறக்கிறது வந்து சில கிளாரிட்டி, சில நல்ல விஷயங்கள், சில நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு.
அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து குரு 4ஆம் இடத்துக்கு போயிடுற, 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 8ஆம் இடம் 12ஆம் இடத்தை பார்ப்பது நல்ல ஒரு மாற்றத்தைக்காக, வாழ்க்கையில் ஒரு சில உத்தியோகத்துக்காகவும் சில வாழ்வாதாரத்துக்காகவும் ஒரு நல்ல மாற்றத்தையும் முதலீடுகள், இடம் மாற்றங்கள், அது மாதிரி விஷயங்களை கொடுத்து உழைப்பையும் நம்மளுடைய ஸ்டேட்டஸையும் நல்லாவே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன ஜென்மசனி வந்துருச்சுன்னு பயப்பட வேண்டாம். ஜென்மசனியில் வந்து அதிக உழைக்க போகிறீங்க, அதிக உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க. என்ன எல்லாமே எடுக்கக்கூடிய முடிவெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக எடுக்கணுங்கிறது தான் முக்கியம். அதே சமயத்தில் புதன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடம் ஜூன் 7ஆம் தேதிக்கு மேலே மாறுறார். 4ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ 4ஆம் இடம் வலுப்பெறுவது போகும்பொழுது இடம், வீடு, வண்டி, வாகனம், தாயாருங்கிற விஷயங்கள் சாதகமான பலன் வருகிறது. ஏன்னா குருவும் சூரியனும் புதனும் 4ஆம் இடத்துல சேர்வது ஒரு அருமையான அமைப்பு. ஒரு சொத்து சேரக்கூடிய அமைப்பு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி வாங்கக்கூடிய அமைப்பு, படிப்பு விஷயத்தில் ஒரு நல்ல கெட்டிக்காரத்தனமான ஒரு சில விஷயங்கள் படித்து முடிக்கக்கூடிய அமைப்பு, என்ட்ரன்ஸில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்பு, செலெக்ஷனில் போய் நம்ம செலக்ட் ஆகிற அமைப்பு, இது எல்லாமே அருமையான ஒரு இது கொடுக்குது. ஜென்மசனியில் உழைப்பும் அதிகம், அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட்டும் கொடுப்பார். என்ன சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்கறது கூட ஒரு சின்ன ஒரு படிநிலை குறைவான விஷயங்கள் கொடுத்து மனசுக்கு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜென்மசனி ராசி வந்து ராசிக்குள்ளே சனி இருக்கிறார் பார்த்தீங்களா? ஸோ அந்த அமைப்புகள் இருக்குது. 12ஆம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெறுவதனால வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு, சுப விரயங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, முதலீடுக்கு தொழிலுக்காக மற்றதுக்காக முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு. ஸோ எல்லாமே ஒரு அபிவிருத்திக்காகவும் டெவலப்மெண்ட்டுக்காகவும் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக ஜூன் 2025 கட்டாயம் மீனராசிக்காரர்களுக்கு வருகிறது. அதிக லாங் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும், ஹெல்த்து கொஞ்சம் பார்த்துக்கணும். அப்பப்போ மைண்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அஃபெக்ட் ஆகக்கூடிய அமைப்பு, நெகட்டிவாக போகக்கூடிய அமைப்பு. ஸோ மனசை வந்து பக்குவப்படுத்திக்கணும். ஏன்னா இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி ராசிக்குள்ளேயே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நாமளே இது தெரியாமல் ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். அதே வந்து நீங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக நம்ம மைண்டில் என்ன போயிட்டுருக்குங்கிறத அப்பப்போ செக் பண்ணி இது வந்து நல்லதா கெட்டதா எந்த அளவுக்கு போகலாங்கிறத உங்களுடைய அவேர்னஸோடு நீங்கள் செயல்படுவது மிகவும் மிக முக்கியம். அது குறிப்பாக இளைய வயதினர் பார்த்தீங்கன்னா தப்பான வழியில் போகிறது, ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை நம்பாமல் போய் நம்பிடுறது, ஒரு முழுசாக ஆராயாமல் நம்புறது, ஒரு நட்பாக இருக்கட்டும் ஒரு பழக்கமாக இருக்கட்டும், யார் என்னன்னு தெரியாமல் பெருசாக கமிட் ஆகிடக்கூடாது. இது குறிப்பாக மீனராசி பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நட்புன்னு சில இது விஷயங்கள்லாம் வர்றப்ப நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் அந்த ராகு 12ஆம் இடத்துக்கு வந்து சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா அந்த 3ஆம் இடத்துக்குலாம் போகும்பொழுது எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டு எமோஷ்னலாக எதுவுமே டெசிஷன் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்த ஒரு 1.5 வருஷம் ஜென்மசனி நடக்கக்கூடிய அந்த மீனராசிக்காரர்களுக்கு இப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த சனி உள்ள நல்லா வந்து ராகுவும் விலகி இப்படி நாலாம் இருக்கும்போது ஒரு தொழில் விஷயமா வேலை விஷயத்துக்காக குரு 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கொஞ்சம் அவசரப்பட்டு சில முயற்சிகள் எடுக்கிறப்போ அதுக்காக சில பல மாதங்கள் வந்து கொஞ்சம் அவதூறு கஷ்டப்பட வேண்டிய அமைப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம என்ன மாதிரி ரிசல்ட்டு எது மாதிரி அமைப்பு இருக்கும்னு தெரிஞ்சு வேலையை மாறுறது, பிஸ்னஸ் அபிவிருத்தி பண்ணுறங்கிற பேரில் பண்ணி போய் போய் கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம் ஆயிடக்கூடாது. எல்லாமே கொஞ்சம் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு தருணமாக அமைப்பு தேவைப்படுற ஒரு அமைப்பாக இருக்குது. எடுத்தமா கவுத்தமான்னு பண்ணக்கூடிய அமைப்புகள் இல்லாமல் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ மற்றபடி மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ச்சிகள் உள்ள ஒரு ஜென்மசனியாகவும் வளர்ச்சிகளை நோக்கி அதிமையாக கடுமையாக உழைக்கிறதுக்கு நம்ம தயாராகக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளைய வயதினராக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, நடு வயதினர் தொழிலதிபர்களாலும் சரி, அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம செய்து முடித்து நம்மளுடைய ரிசல்ட்டை சாதகமாக்க வேண்டும் என்பதற்காக தன்முனைப்போடு செயல்படக்கூடிய அமைப்புகள். இதில் வந்து நட்பு வட்டாரங்கள், பழக்க வட்டாரங்கள், பழக்க வழக்கங்கள், குடுக்கல் வாங்கல்கள், இதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். யாரோட டீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது பார்க்கணும். ஏன்னா சனியை பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? ஸோ அது மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு வளர்ச்சியை சார்ந்த ஒரு அமைப்பு தான் கொடுக்குது. ஏன்னா குருவே 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகும்பொழுது தன் வீட்டை தன்னை பார்த்து வலுப்படுத்தி தொழில் முனைப்பு, வேலை முனைப்பு, உத்தியோக முனைப்பு, உழைக்கணுங்கிற விஷயம், வளர்ச்சி முனைப்பு, இது எல்லாமே ஓரளவுக்கு கொடுக்குது. ஆனால் அதுக்காக நம்ம டெசிஷன் எடுக்கிறதுல கொஞ்சம் கிளாரிட்டியோடு எடுத்துக்கணுங்கிறத நான் கேட்குறேன். இது பொதுவான பலன்களை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி வந்து சில தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசாபுக்திகள் லக்னத்துக்கு யோக தசைகளா, அது மாதிரிலாம் பார்த்து இப்போ நான் சொன்ன கோச்சார் அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு எத்தகைய அமைப்பு இருக்குன்னு ஒன்றுமே துல்லியமான ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம், அடுத்த 6 மாதம், அடுத்த ஒரு வருடம்னா எப்படி இருக்க போகுது உங்கள் ஜாதகத்தில், எது மாதிரி முடிவுகள் எடுக்கிறது நல்லது, அடுத்த கட்ட வாழ்க்கை மாற்றங்கள் எப்படி காத்து கொண்டிருக்கிறது, எந்த விஷயம் எப்படி நடக்கும், எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கோச்சார் அமைப்பும் உங்களோட ஜென்ம ஜாதகத்தையும் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் கூட்டாக சேர்த்து ஒரு சேர நம்ம பார்க்கும் பொழுது நன்றாக நம்ம கண்டு ஒரு கிளாரிட்டியோட நமக்கு லைஃப்பில் எப்படி ஒரு டெசிஷன் எடுக்கலாங்கிற விஷயங்கள் நம்ம தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையில் முன்னேறி வெற்றி பெற முடியுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது ஒரு பொதுவான பலன்கள்ங்கிறது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நல்ல தசாபுக்திகள் போகும்பொழுது இன்னுமே சாதகமான பலன்களும், தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் போகும்போது நான் சொன்ன சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் தூக்கலாகவும் இருக்குங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.